Hello friends, welcome to Ayaan's garden. நாம் இன்னைக்கு புதுசாக வாங்கின ரோஜா செடியை நடவு செய்ய போகிறோங்க. அதுக்கு மண் கலவை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்கிற பொருட்களையெல்லாம் பாருங்கள். ஒரு பங்கு தோட்டத்து மண், இங்கே இது தோட்டத்து மண் ஒரு பங்கு எடுத்து வச்சுருக்குறேங்க. அதுக்கு அடுத்ததாக ஒரு பங்கு கொக்கோபீட்டு இருக்குது. இதுதாங்க அந்த கொக்கோபீட்டு, ஒரு பங்கு கொக்கோபீட். அதுக்கு அடுத்தது இது கிச்சன் வேஸ்ட்டு கம்போஸ்ட்டுங்க. கிச்சன் வேஸ்ட்டு நான் வந்து கம்போஸ்ட் பண்ணி 3 மாதம் வரைக்கும்லாம் வெயிட் பண்ண மாட்டேன். நம்ம கிச்சன் வேஸ்ட்டெல்லாம் கம்போஸ்ட் பின்னில் போட்டதுக்கப்புறம் அது மக்க ஆரம்பித்தோன்னே, அந்த கருப்பு கலராக மாற ஆரம்பித்தோடனே நான் உடனே எடுத்து செடிகளுக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவேங்க. இப்போ இதை மூணையும் நல்லா ஒன்றா கலந்துக்கிடுவோங்க. ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். எதுவுமே கட்டி இல்லாமல் இது இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடணுங்க. இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தொட்டியில் ஒரு கம்பியை நல்லா காய வச்சுட்டு இந்த பாருங்கள் நான் போட்டிருக்கேன் பாருங்கள், அதே போல் ஹோல்ஸ் போட்டுக்கிறானுங்க. அப்போ தாங்க நம்ம எக்ஸஸாக உள்ள தண்ணி ஊற்றுற தண்ணியெல்லாம், எக்ஸஸாக இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியாகும். ஏன்னா நம்ம ஹோல்ஸ் போடாமல் இருந்தோம்னாக்கா அந்த தண்ணி வெளியாகிறதுக்கு வழி இருக்காதுங்க. அதனால 3 தொட்டிக்குமே நான் நல்லா ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், எல்லா தொட்டிக்குமே நான் ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, இங்கே பார்த்துங்க, எல்லா தொட்டிலையுமே நான் நல்லா ஹோல் போட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கடுத்து நம்ம அந்த ஒரு தேங்காய் ஓடை எடுத்து அந்த ஓட்டையை நல்லா அடைக்கிற குப்பரை வச்சு மூடி வச்சிடணுங்க. இந்த தேங்காய் நார் அல்லது ஏதாவது ஒரு கல் ஏதாவது வச்சு அந்த ஓட்டையை அடைக்கிறாப்புல வச்சிடணும்.
இதே போல் எடுத்து ஒவ்வொரு தொட்டிலையும் நம்ம தேங்காய் ஓட்டை எடுத்து நல்லா அந்த ஓட்டையில் நல்லா குப்பரை கவுத்து வச்சு அடைச்சி வச்சிடணும். இங்கே பாருங்கள், நான் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். இதே போல் நம்ம வச்சிட்டோம்னாக்கா நம்ம வந்து மண் போட்டு வெறும் மண் மட்டும் வச்சோம்னாக்கா நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த மண் வந்து இறுக ஆரம்பிச்சிடும். இறுக ஆரம்பித்தோன்னே அந்த ஓட்டையெல்லாம் அடைச்சி போயிருங்க. அதனால தான் நம்ம வந்து தண்ணி வெளியாக வழி இல்லாமல் போயிடும். அதனால நம்ம ஏதாவது தேங்காய் சிரட்டையோ இல்லாட்டி ஒரு கல் இல்லாட்டி தேங்காய் எண்ணெய் ஏதாவது ஒன்று வச்சு அந்த ஓட்டையை அடைச்சி வச்சிடணும். அதுக்கப்புறம் இந்த 3 தொட்டிக்கும் இந்த மண்ணள்ளி நிரப்பி வச்சுருவோம். நிரப்பிட்டு நம்ம வந்து ஒரு கையை வச்சு நம்ம அந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் லைட்டாக அமுக்கி அமுக்கி விடணும். ரொம்ப அதுக்காக அமுக்கி விடணுங்கிறக்காக ரொம்பவும் அமுக்கக்கூடாதுங்க, ஓரளவு அமுக்கி வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த செடியை நம்ம எடுத்துப்போம். இந்த பாருங்கள், நான் அந்த செடி மொத்தம் 3 செடி வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த செடியை வந்து நம்ம வந்து வேர் அந்து போயிடாமல் மெதுவாக அந்த கவரை வந்து கட் பண்ணி எடுக்கணுங்க. அந்த கவர் வந்து நம்ம செடி வந்து நடவு செய்ய போகிறோம்டா, அதுக்கு மொதல் நாள் வந்து தண்ணி ஊற்றாமல் வச்சுருக்கணும். அப்படி தண்ணி ஊற்றாமல் வச்சுருந்தாதே நம்ம அந்த பாருங்கள், நான் இப்போ எடுக்கிறேன் பாருங்கள், இதே போல் அந்த கவரை எடுக்க முடியும். இல்லாட்டி அந்த கவர் எடுக்கையில் அந்த மண்ணெல்லாம் அப்படி கொல கொலண்டு உடஞ்சிக்கிட்டு வேரெல்லாம் அற ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம இந்த மண்ணெல்லாம் வந்து வேர் ஃபுல்லாக அந்த நர்சரியில் வச்சுருக்காங்க பாருங்கள் செம்மண், அந்த மண்ணுக்குள்ளே எங்கே சுற்றிக்கிட்டே இருக்கும். அது வந்து ரோஜா செடிக்கு ரொம்ப மண்ணெல்லாம் ரோஜா செடிக்கு வேரெல்லாம் ரொம்ப அதிகமான வேர் வராது. அதனால் நம்ம இந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் லைட்டாக கையால் உடச்சி விடணும். வேர் அந்துராமல் உடச்சி விட்டு மெதுவாக அந்த நம்ம தொட்டியில் ரீபாட் பண்ணணுங்க. இங்கே பாருங்கள் நான் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். இதே போல் நம்ம மண்ணை கிளறிட்டு அந்த வேரில் உள்ள மண்ணையும் எடுத்துட்டு அந்த மண்ணை லூஸ் பண்ணி விட்டு நம்ம தொட்டியில் அந்த மண் செடியை நடவு செய்யணும். இங்கே பாருங்கள், இதே போல் நான் சென்ட்ரு பார்த்து நம்ம வச்சுக்கிறோனுங்க. ஆனால் இந்த செடி இருக்கிறதே வந்து நம்ம அந்த மண்ணில் வந்து சென்ட்ரலில் இல்லை, அதனால நம்ம வைக்கையில் வந்து சைடில் போயிடுச்சு. ஆனால் நம்ம வைக்கையில் நம்ம நல்லா சென்ட்ரு பார்த்து நல்லா கரெக்டாக வச்சோம்னாக்கா நம்ம எந்த தண்ணி ஊற்றினாலோ நம்ம இப்போ கொடுக்குற உரங்கள் கொடுக்க தோதாக இருக்கும். அதுக்கடுத்து நான் இப்போ கொடுக்குறது வந்து ஆட்டு எருங்க. நான் எப்போவுமே வந்து என்ன உரமாக இருந்தாலும் அந்த மண்ணில் போட்டு நான் கலந்துட மாட்டேங்க. ஏன்னா எனக்கு வந்து மொதல் ஒரு 2-3 செடி நான் நடவு செஞ்ச மண் கலவை நடவு செஞ்சு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் வந்து நான் எல்லாமே ஒன்றா தாங்க கலந்து வச்சேன். இருந்தாலும் எனக்கு வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஆனால் அதுக்காக என்னுடைய நான் எப்பவும் போல் எப்படி நான் நடவு செய்வேனோ அதே போலவே இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஆட்டு எரு மொதல் போட்டுக்கிட்டோம். அதுக்கடுத்து இது மண்புழு உரம். மண்புழு உரமும் 3 கைப்பிடி 4 கைப்பிடி அதுக்கு மேலே போட்டுக்கிறோங்க. இதை போட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம மண்ணுகளையெல்லாம் மண்ணை அள்ளி போட்டு ரெப்பிடணும். நல்லா அந்த தொட்டியை நல்லா மண் அள்ளி போட்டு ரெப்பி வச்சிடணுங்க. ஏன்னா நம்ம இப்படி நான் வந்து எப்போவுமே இப்படி தான் நடவு செய்வேன். இப்படி நடவு செய்யையில் நம்ம தண்ணி ஊற்றையில் அந்த தண்ணியில் சத்துக்கள் அந்த நம்ம கொடுக்குற உரத்துடைய சத்துக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி அந்த வேருக்கு போகுங்க. நம்ம மண்ணோட ஃபுல்லாகவே கலந்துட்டு வைக்கிறப்போ அந்த எந்த பக்கம் கலந்துச்சு, நம்ம உரங்கள் நம்மளுடைய உரங்கள்லாம் மண்ணில் கலந்துச்சா கலக்கலையா எதுவுமே நமக்கு சரியாக தெரியாது. நல்லா மண்ணை போட்டு எங்கும் நல்லா பரப்பி விட்டுறணுங்க. நல்லா அந்த சைடெல்லாம் வந்து அந்த சைடு ஃபுல்லாக நல்லா கையால் நம்ம விரலால் அமுக்கி விடணும். நல்லா அமுக்கி விட்டுட்டு கல்லுகளோ தூசி எதுவும் இல்லாமல் கட்டி கட்டியாக எதுவும் இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும் மணலெல்லாம். நம்ம போடுற மண் அந்த தூசிகளையெல்லாம் நல்லா பெருக்கி எடுத்துடணுங்க. நம்ம கையை வச்சு நல்லா பக்கம் 4 பக்கம் நல்லா எங்குமே நல்லா அமுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா இங்கே பாருங்கள் நான் எப்படி அமுக்கி விட்றேன்னு பாருங்கள். இதே போல் நல்லா 4 பக்கமும் நல்லா அமுக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து எப்சம் சால்ட்டு போடுவேனுங்க. இந்த எப்சம் சால்ட்டு எதுக்கு போடுறோம்னா நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அந்த செடியை மாற்றுறப்போ ரூட் சாக்கு ஏற்படும்னு சொல்லுவாங்க. ரூட் சாக்குனா வேர் அதிர்ச்சி. அந்த வேர் அதிர்ச்சி ஏற்படாமல் இருக்கிறதுக்காகவும் நல்ல வேர் வளர்ச்சி அடைகிறதுக்காகவும் இந்த எப்சம் சால்ட்டு கொடுக்குறதுங்க. இந்த எப்சம் சால்ட்டை போட்டு நல்லா பரவி எல்லா பக்கமும் நல்லா பரவி விட்டுறணும். பரவி விட்டு இதே போல்
3 செடிகளையுமே 3 பாட்டிலையும் நான் நடவு செஞ்சுட்டேங்க. நடவு செஞ்சுட்டு ஒரு வெயிலும் இல்லாமல் ரொம்ப நிழலும் இல்லாமல் ஒரு செமி சேடான பகுதியில் நம்ம எடுத்து வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், இப்போ நான் வச்சுருக்கிறேன். இதே போல் ரொம்ப வெயில் அடிக்காத இடமா இருக்கணும். அதுக்காக வெயிலே வராத இடமாவும் இருக்கக்கூடாது. வச்சுட்டு நம்ம அந்த எக்ஸ்ட்ரா உள்ள இலைகளையெல்லாம் அந்த பூ பூத்து இதாக இருக்கிற பூ ஏற்கனவே பூத்து காஞ்சு போன அந்த குச்சி, எக்ஸ்ட்ரா உள்ள இலை, காஞ்ச இலை, இது எல்லாத்தையுமே நம்ம சுத்தமாக கட் பண்ணி எடுத்துடணும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்ம கொடுக்குற உரங்கள்லாம் இந்த இலைகளுக்கு தாங்க போகும். அதனால இந்த இலைகளையெல்லாம் சுத்தமாக நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இங்கே பாருங்கள், நான் இப்போ கட் பண்ணுறேன் பாருங்கள். காஞ்ச இலை, அந்த பூ பூத்து இருக்கிற குச்சி, உதிர்ந்து போன அந்த குச்சி எல்லாத்தையும் பிளைன் சூட்டுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து தளிரே வராது. அந்த மாதிரி குச்சி இருக்கிறதெல்லாம் சுத்தமாக நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இதே போல் எல்லா செடிக்கும் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். எடுத்துட்டு இந்தங்க சாஃபுங்கிற ஃபங்கிசைடை வந்து நம்ம கட் பண்ண இடத்துலலாம் நல்லா தடவி விட்டுறணுங்க. சாஃப் தடவலாம். அப்படி சாஃப் இல்லாதவங்க மஞ்சத்தூள் தடவலாம். மஞ்சத்தூளை வந்து வேப்பெண்ணெயில் குழச்சிட்டு அதை தடவி விடலாம். அப்படி மஞ்சத்தூளும் தடவலை அப்படின்னா நம்ம ஆலோவேராவை துண்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து அந்த குச்சியில் சொருகி விடலாம். ஏன்னா அந்த நம்ம கட் பண்ண இடம்லாம் காஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக இதே மாதிரி வைக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லா இடமும் சாஃப் வைக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, நான் எல்லா இடத்துலையும் சாஃப் வச்சுட்டேங்க. அவ்வளவு செடிகளுக்குமே நல்லா சாஃப் வச்சிடணும். சாஃப் வச்சுட்டு இதுக்கப்புறமா நம்ம இங்கே பாருங்கள், இதுக்கப்புறமா நம்ம இடத்துலையும் இப்போ நான் எல்லா தடவிட்டு இப்போ மீன் அமிலம் எடுத்துக்கிறேங்க. மீன் அமிலம் எடுத்து 1 லிட்டர் தண்ணிக்கு 10 mlங்கிற விதத்தில் நம்ம மீன் அமிலம் கலந்துக்கிறணும். நான் இப்போ வந்து இது 10 லிட்டர் பாட்டிலு, நான் 10 லிட்டர் பாக்கெட்டில் நான் தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். அதனால கொஞ்சம் கூடவே நான் மீன் அமிலம் ஊற்றுறேங்க. ஏன்னா 1 லிட்டருக்கு 10 mlங்கிற விதத்தில் தான் நம்ம கலக்கணும். நம்ம நல்லா கலந்துட்டு இந்த தண்ணியை வந்து நம்ம செடிகளுக்கு கொடுக்கணுங்க. நான் எப்போவுமே ஃபஸ்ட்டு வைக்கிற செடிகளுக்கு மீன் அமிலம் கலந்த தண்ணி தாங்க கொடுப்பேன். இந்த 3 தொட்டிகளுக்கும் நல்லா அந்த மண் நல்லா நனைகிற அளவுக்கு நல்லா நிறையவே நம்ம தண்ணி ஊற்றணும். அடுத்தடுத்து ஊற்றுற தண்ணி வேணால் நம்ம கம்மியாக ஊற்றிக்கிறலாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு தடவை நம்ம வைக்கிற செடிக்கு எல்லா மண்ணுகளும் நனைஞ்சு அந்த தண்ணி ஃபுல்லாக தொட்டியிலேருந்து வெளியாகுதாங்கிற நம்ம செக் பண்ணி பார்க்கணும். அதுக்காக தண்ணி நிறைய கொடுக்கணுங்க. நம்ம அந்த தண்ணி ஊற்றுற தண்ணி வெளியே ஆனால் அது எவ்வளோ வெளியானாலும் பரவாயில்ல. நம்ம ஏன்னா நம்ம போட்டிருக்க அந்த தண்ணி அந்த ஹோல்ஸ் வழியாக வெளியாகுதான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கணும். அதுக்காக அவ்வளோ நல்ல மண் ஃபுல்லாகவே நனைகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். இங்கே பார்த்தீங்களா, நான் ஊற்றுன தண்ணி இந்த பாருங்கள் எவ்வளோ சீக்கிரமாக வெளியாகிருக்கு பார்த்தீங்களா. இதே போல் நம்ம வந்து
நல்லா மண் நனைகிற அளவுக்கு ஊற்றணுங்க. ஊற்றிட்டு நல்லா அந்த அதே மீன் அமிலம் கலந்த தண்ணியை எடுத்து இந்த செடிகளுக்கெல்லாம் நம்ம தெளித்து விடணும். நல்லா தெளிச்சு விடணும். நான் வந்து ஸ்ப்ரேயர் வந்து கீழே உள்ள செடிகளுக்கெலாம் ஸ்ப்ரே பண்ணுறதுக்காக ஸ்ப்ரேயரை எடுத்துகிட்டு போயிட்டேன். அதனால நான் கையாலேயே அவ்வளோ செடிகளுக்கும் நான் கையால் நல்லா தெளிக்கிறேங்க. இந்த மாதிரி முறையில் தான் நான் எப்போவுமே வந்து நான் என்னுடைய செடிகளையெல்லாம் நடவு செய்வேன். இப்படி நீங்களும் உங்களுடைய செடிகளை நான் சொன்ன முறையில் நடவு செஞ்சு பாருங்கள். நடவு செஞ்சு அதோடைய வளர்ச்சி எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து எப்போவுமே உங்கள் செடிகளை நடவு செஞ்சிங்கன்னா சீக்கிரமே நம்மளுடைய செடிகள்லாம் நல்லா தளிர் வருங்க. இங்கே பாருங்கள் எப்படி வந்து நடவு செய்யிருக்கேன் பாருங்க.
நான் எப்படி மண்கலவை வச்சு என்னுடைய செடிகளையெல்லாம் ரீபாட் பண்ணணும், அதே போல் நீங்களும் உங்களுடைய செடிகளை நான் வச்சது போலவே மண்கலவை ரெடி பண்ணி நீங்களும் உங்கள் செடிகளை வளங்க. ஏன்னா இது வந்து நல்லா நான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையில் மண்கலவை ரெடி பண்ணுவாங்க. என்னுடைய மெத்தடு இப்படி தாங்க நான் எப்போவுமே ஒரு ரெடி பண்ணுவேன். மொதல் ஒரு வீடியோவில் நான் மண்கலவை ரெடி பண்ணி போட்டிருந்தேங்க. ஆனால் நான் அந்த வச்ச செடிகள்லாம் எனக்கு சரியாகவே வரலை. ஏன்னா ஆனால் அதே போல் மறுபடியும் நான் எப்படி பழையபடி மண்கலவை ரெடி பண்ணுவேனோ அதே போல் தாங்க நான் ரெடி பண்ணி இந்த செடிகளையெல்லாம் வச்சேன். இங்கே பார்த்தீங்களா, இந்த செடி பாருங்கள் எவ்வளவு க்ரோத்தாக இருக்குது. எவ்வளோ 5 நாள் தாங்க நான் செடி வச்சு 5 நாள் தான். நம்ம இதே போல் மண்கலவை ரெடி பண்ணி நல்லா நம்ம செடிகளை வளர்க்கலாங்க. நீங்களும் இதே போலவே மண்கலவை ரெடி பண்ணுங்கள். ரெடி பண்ணி உங்களுடைய செடிகளையும் நல்லா வளர்க்க ஆரம்பிங்க. இதே போலவே நீங்களும் வளர்த்து நல்ல க்ரோத் பண்ணி சக்ஸஸ் பண்ணுங்கள். ஏண்டா ஒவ்வொரு செடிகளும் நம்ம பிள்ளைகளை போல் நம்ம பாதுகாத்து வளர்க்குறோங்க. எவ்வளவோ ஆசைப்பட்டு நம்ம கடையில் நர்சரியில் வாங்கிட்டு வரோம். அந்த செடி நல்ல விதமாக வளர்ந்து வந்தால் தாங்க நம்மளுக்கு மனசு சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷத்தை அனுபவித்து பார்க்குறவங்களுக்கு தாங்க அந்த சந்தோஷம் தெரியும். நீங்களும் இதே போல் மண்கலவை ரெடி பண்ணி உங்களுடைய செடிகளை ஆரோக்கியமாக வளருங்க. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Happy gardening.